அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து சேலம் வந்து டூருக்கு போகிறோம். பரவச உலகம் தான் போகிறோம். அந்த வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எத்தனை மணினா, நாங்கள் 3:30 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்புனோம். இப்போது 4:20 ஆயிடுச்சு பாருங்கள். கிளம்பிட்டே இருக்கோம். மதியானம் காலை சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்கோம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து இட்லி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து சட்னி, தண்ணிலாம் பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது வேன் வந்தோடனே கிளம்புற வேலை தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குட்டிஸ் வந்து ஆத்தா கூட சண்டை போட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த குட்டி வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம். குட்டீஸ் அதுவும் குட்டி தான் போட்டிருக்கு. இல்லை அதோட குட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சண்டை போடுது இதோட. எங்கள் நிஃப்ராஸ் தான் வந்து சூப்பராக ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தா. ஹாய் ஹாய், ஏன் ஜிமிக்கி, ஏன் சொட்டு சொட்டு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கிளம்பி ரெடியாக இருக்கோம். வேணும் வந்தோடனே போக வேண்டியதான். வீடியோவை கண்டினியூ பண்ணலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
செல்லம் போங்க. போமா.
என்னடா வாய்ஸ் மாற்றி வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் சேர்ந்து பேசுனதுனால அதில் கொஞ்சம் வாய்ஸ் மாற்றிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. நான் அப்படியே நாங்கள் அங்கே கிளம்பும் போது மணி 4:30 மணி ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே வந்து 4:30 ஆயிடுச்சு. வேனே வந்து 4:30க்கு தான் வந்துச்சு. எல்லோரும் செமையாக ஹாப்பியாக வந்து போயிட்டே இருந்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா அழகாக பொழுது பல பலன்னு விடிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வீடியோ எடுக்கும் போது மணி வந்து 6 மணி. 6 மணிக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு டீ கடையாக பார்த்து நிப்பாட்டி எல்லாரும் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
வராரு. எது காப்பி பாருங்க. தனியா இருக்கிறது. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா பாருங்க.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். குட்டீஸ் தான் பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு செம்மையாக விளையாண்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. சேலம் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். போனதில்ல சேலம் பரவச உலகம்லாம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். போகிற வழியிலேயே வந்து அந்த இடம், அந்த மலை, குட்டி குட்டி மலை எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து மேகம் இறக்கமாக நல்லா அழகாக தெரிஞ்சிச்சு. அதனால அப்படியே அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. நல்லா ரசிச்சுக்கிட்டே போயிட்டுருந்தோம். அந்த இடம் போகிற வழியில் எல்லா இடமும் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சேலம் வந்தாச்சு. பரவச உலகம் உள்ளேயும் வந்துட்டு பார்க்கிங்கில் நிப்பாட்டி எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இட்லி சட்னி, புதினா சட்னிங்கிற பேரில் ஏதோ ஒரு சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வடை வந்து டீ கடையில் ஃப்ரெண்டு வாங்கியிருந்தா அதை தான் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணா. சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போது உள்ளே போக போகிறோம். எங்கள் நிஃப்ராஸுக்கு பார்த்திங்கன்னா சரியான ஜுரம். ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். சரியான ஜுரம். அங்கேயே வந்து அவனுக்கு மருந்து ஊற்றிட்டு எல்லாரும் இப்போ வந்து உள்ளே போயிட்டுருக்கோம்.
இங்க எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
நாங்கள் 9 மணிக்கு வந்தோம். 9 மணிக்கு வந்துட்டு சாப்பிட்டு வரத்துக்குள்ளே 10 மணி ஆயிடுச்சு. வந்து பார்த்தா இவ்வளோ கூட்டம். டிக்கெட் வந்து க்யூவில் நின்று வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து 750 ரூபா, சின்ன பிள்ளைக்கு வந்து 650 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வீடியோலாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசி 20 பேர்கிட்ட வந்திருந்தோம். பேசி பெரியவங்களுக்கு 600 ரூவா, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா 450 ரூபா அந்த மாதிரி போட்டு டிக்கெட் போட்டுட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு இப்போ எல்லா கையிலையும் வந்து இந்த டேக் வந்து கட்டி விட்றாங்க. கட்டிட்டு உள்ளே போக போகிறோம்.
இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. வரும்போதே பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து மதியத்துக்கு வந்து இப்போவே உள்ளே போகும்போது நம்ம காசு கட்டி டோக்கன் போட்டு வாங்கிட்டு போயிடணுமா. வெளியிலேருந்து சாப்பாடு எதுவும் உள்ளே அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்நாக்ஸு, தண்ணி பாட்டில் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி பேக்கெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதனால் இப்போது நாங்கள் வந்து சாப்பாடு புக் பண்ணிகிட்ருக்கோம். வெஜ்ஜு பிரியாணி வந்து வெஜ்ஜு பிரியாணி 100 ரூவா, தயிர் சாப்பாடு வந்து 80 ரூபா. அவ்வளோதான். சாப்பாடு வந்து புக் பண்ணிவிட்டு பில்லு கொடுத்தாங்க. பில்லை வாங்கிட்டு வந்துட்டோம். வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் விளையாட ஆரம்பித்தது இதுக்குள்ளே தான் போனோம். மழை பெய்கிற மாதிரி வேறு லெவலில் இருந்துச்சு. பாட்டெல்லாம் போட்டு எல்லா குட்டீஸும் வந்து டான்ஸ்லாம் போட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் போயிட்டு விளாண்டுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து நனைஞ்சாச்சு செம்மையாக. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பப்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மற்ற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ட்ரெஸ் எல்லாம் காய வச்சுட்டு இருக்கோம். தண்ணியில் எல்லாத்துலேயும் வந்து விளாண்டு முடிச்சிட்டோம். எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் சரியாக ஏறவே இல்லை, எதுலேயுமே போய் என்ஜாய் பண்ணல. சும்மா பயமாக இல்லாமல் கீழே நின்று விளாடுற மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் போய் விளாண்டோம். மேலேருந்து சறுக்கிட்டுலாம் வந்து உழுவுறாங்க, அதுலலாம் போவே இல்லை. ஆசையாக இருந்துச்சு, ஆனால் போகல. அப்புறம் இந்த பலூன்லலாம் வந்து நாங்களும் போனோம். வீடியோ தான் எடுக்க முடியல. இதில் உட்காந்துட்டு போக தெரியாமல் போய் கீழெல்லாம் உளுந்து, இந்த பாப்பா உழுவுது பாருங்கள், இந்த மாதிரி தான் உளுந்து எந்திரிச்சி செம்மையாக காமெடியாகவும் இருந்துச்சு. நிறையா பேர் பார்த்திங்கன்னா தண்ணியில் ஃபோன் நனையாமல் இருக்கிறதுக்கு கவர் வாங்கி மாட்டிட்டு வீடியோஸ்லாம் வந்து சருவும் போதே வந்து ஃபோனை மாட்டிட்டு வந்து சருவி உழுவுறாங்க. நானும் பார்த்தேன், இது எங்கடா விற்கிது இந்த கவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம்தான் வந்து நான் தண்ணியெல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கவரை போய் வாங்கினேன். இதுக்கு மேலே கவர் வாங்கி என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி என் பொண்ணு கூட கேட்டா. சரி வச்சுக்குவோம், இதுக்கப்புறம் எங்கேயாவது போனால் வீடியோ எடுக்க உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இந்த இடத்துலலாம் வந்து நாங்கள் விளையாடும் போது வீடியோ எதுவும் எடுக்கலை, ஃபோன் நனைஞ்சிரும்ன்ட்டு. சரி அப்படியே ஒரு வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன்.
குளிக்கல, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போயிடும்.
அவ்வளோதான், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட வந்தாச்சு. என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி, ஒரு தயிர் சாப்பாடு, சிக்கன் லாலிபாப் ஒன்று சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து ராட்டினம்லாம் ஆட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ரெடியாக நிற்கிறோம். மழை வரா மாதிரி இருட்டிக்கிட்டு கிளைமேட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன அன்னைக்கு ஃபுல்லாக வெயிலே கிடையாது, மழை வரா மாதிரியே இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு என் தலைக்கு மேலே இந்த ஃப்ளைட் மாதிரி ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கும். நான் பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட என்னடா அது நம்ம தலைக்கு மேலே பறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து என் தம்பி பொண்டாட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஆனால் கூட்டமாக இருந்ததுனால வந்தாச்சு.
இதா அங்க போயிருக்கா, போறேன்டியா. இப்போ வராளா பாப்போம். சாஜிதா ரிஃபானா பத்திரம்.
அடுத்தது இந்த ரோலர் கோஸ்டரில் போகிறாங்க. எனக்கு பேர்லாம் சரியாக சொல்ல தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து யார் யாருன்னா என் சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, அப்புறம் என் தம்பி பொண்டாட்டி, என் ஃப்ரெண்டு நிஷா போகிறா. என் பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா ரிஃபானா வந்து இந்த மாதிரிலாம் போக மாட்டா, பயப்படுவா. இப்போ ஃபஸ்ட் டைமாக போகிறா.
ஆ.
ஏய், ஆனா கழுத்து சுளுக்குதுடா அப்பா. கழுத்து வலி எடுத்துச்சுனா
இல்ல, ஒரு ரிஃபானா வேற பயம். இந்த இவன் அவள்கிட்ட கொடுத்துட்டு வரேன், இரு கொஞ்ச நேரம்.
நல்லா அழுத்தி பிடிச்சி உடம்பு டைட் பண்ணிக்கணும்.
ஐயோ, இப்போ போக
நம்ம வீட்டுலடா.
அல்லாஹு அல்லாஹு அல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ். ரிஃபானா என்ன ஆகுனான்னு தெரியலையேடி.
முடிஞ்சிடுச்சா?
ஆ, அவ்வளோதான்.
ஒரு கொஞ்ச நேரம் தானே?
ஆ, அதுக்கு மேலே போனால் சரியா போச்சு.
இப்போது நான் தான் போக போகிறேன். எனக்கு வந்து ரிஃபானா அவங்க எல்லாரும் போகும்போதே வந்து செம்மையாக பயமாக இருந்துச்சு. போயிட்டு வந்துட்டு கழுத்து சுளுக்குழுது, மடக்கு மடக்குன்னு திருப்புறாங்க, திருப்பும் போது காலில் அடிபடுது அப்படி சொல்லும் போது பயமாக தான் இருந்துச்சு. பயத்தோடையே தான் போனேன். இருந்தாலும் சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். வீடியோலாம் வந்து நம்ம போகும்போது வீடியோலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஊர்லேருந்தே வரும்போது பிளான் பண்ணி வந்தேன். ஆனால் இதுலலாம் உட்காந்துட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஃபோன் கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம பிடிச்சிட்டு உட்கார்றத தான் பார்க்கணும், வீடியோ எடுக்க முடியல.
என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் பெருநா கொல்லையில் ராட்டினத்தில் உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் எதுலேயுமே நம்ம பிடிச்சிட்டு உட்கார்றது தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வீடியோலாம் எடுக்க முடியல. அடுத்த ரைடு பார்த்தீங்கன்னா இதில் தான் போக போகிறாளுங்க.
அங்க பாரு உங்க அம்மாவை பாரு.
என் தம்பி பொண்டாட்டியும் என் பெரிய பொண்ணை வந்து கம்பெனிக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னவளை கம்பல் பண்ணி இழுத்துட்டு போயிட்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எப்படி எவ்வளோ பயம் பயந்துட்டு எப்படி கத்துனா, நான் எனக்கு சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியல.
பயம் இல்லாம உட்காந்துருக்காள பாரு.
அவ்வளோ சிரிப்பும் வந்துச்சு. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறேன், என்னால் சொல்லவே முடியல.
என்னடி அங்க பாரு, உங்க அம்மா போறாங்கடி. நீலாம் வேஸ்ட்டுடி. நீ தான் ஒரு அந்த இதுல எப்படி தைரியமா போன? எப்படி நீ இதுல போனன்னு கேக்குறேன்.
மாத்தியாஸ், ஜெயிலானி, அருண் எங்கே இருந்தாலும் லாக்கர் ரூமுக்கு வரவும்.
அடுத்தது ஒரு ரோலர் கோஸ்டரில் தான் உட்காந்துருந்தோம். இதில் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டேன். கொஞ்சம் சின்னதாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து சடக்கு மடக்குன்னு தான் திரும்புகிற மாதிரி இருந்துச்சு. அதனால ஃபோனை வந்து டக்குன்னு வச்சுட்டேன் நான். வீடியோ எடுக்க முடியல.
நம்ம அப்போ வச்சிடுறேன்.
இதில் போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக க்யூவில் நின்றுட்டு கிட்ட போயிட்டோம். கிட்ட போகிற நேரத்தில் இதில் போன 2 பசங்க பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே வரிசலாக வாந்தி மடமடன்னு சுற்றிட்டு இருக்கும் போதே எடுத்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஆஹா இதில் போனால் மயக்கம் வரும், வாந்தி வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நின்ற வேகத்துலேயே திரும்பி வந்துட்டோம். அடுத்தது இதில் போனோம். இது நல்லா இருந்துச்சு. ஏறி உட்காந்தோடனே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதுலேயும் எல்லா இடத்துலையுமே கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். லீவு நேரத்தில் போனாலே வந்து கூட்டம் தான். நம்ம சும்மா நாளில் போனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். லீவ் இல்லாத நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி போனால் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ காட்டு, நீ காட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக இதில் தான் போனோம். நாங்கள் நிறையா எதுலேயுமே போவே இல்லை. இன்னும் நிறையா இருக்குது. நிறையா விளாடுறது, ரைடு போகிறது எல்லாமே நிறையா இருக்குது. டைமும் இல்லை, எங்கள் தம்பியும் அழுதுகிட்டே இருக்கிறதுனால சரியாக எதுலேயும் போகல. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். அது மட்டும்தான் ஒரு 4-5 தான் விளாண்டுமே. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா நீங்களாம் போனீங்கன்னா நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மாதிரி போங்க. எங்களால் தான் என்ஜாய் பண்ண முடியல. நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நல்லா ஒர்த்து தான். 600 ரூபாய்க்கு 750 ரூபாய்க்கு ஒர்த்து தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.